சிஎம்க்கு பர்த்டே ஃபங்க்ஷன் நடத்துறாங்க சிஎம்க்கு. அதுக்கு வழக்குக்கு வரக்கூடிய வக்போர்டுக்கு வழக்குக்கு வரக்கூடிய முத்தவழிகளிடம் நீ அஞ்சு லட்சம் கொடு, நீ பத்து லட்சம் கொடு, நீ ரெண்டு லட்சம் கொடுன்னு சொல்லி இந்த சமூக நீதி அரசு, வெக்கம் கட்ட அரசு. இன்றைக்கு ஆ ராசா சொல்கிறாரே, எங்களை தவிர இந்த வக்பு சொத்தை பாதுகாப்பதற்கு யாரும் இல்லை என்று சொல்கிறார்களே. இரண்டாயிரம் ஏக்கர் சொத்திலே அறுபது சதவீதம் இன்றைக்கு மற்றவர்கள் கையிலே என்க்ரோச்மெண்ட்ல இருக்கு. ஒரு சொத்தை கூட நீங்கள் மீட்டெடுப்பதற்கு ஏன் முத்தவழிகள் மீட்டெடுக்கக்கூடிய சொத்துக்களுக்கு கூட நீங்கள் உறுதுணையாக இருப்பதில்லை? பல ஆயிரம் லட்சம் கோடி லஞ்சம் வாங்கி கொண்டு உயர் நீதிமன்றங்களும் உச்ச நீதிமன்றங்களும் சொன்ன பிறகு கூட வக்பு சொத்துக்களை சூறையாடி கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் வக்பு சொத்துக்களை பற்றி கவலைப்படுகின்றார்கள். கூட்டணியில் இருக்கக்கூடிய சமுதாயம், கூட்டணியில இருக்கக்கூடிய சமுதாய சட்டமன்ற உறுப்பினர்கள் கொண்டு வந்த அந்த சட்டமன்ற தீர்மானத்தை கூட குப்பை தொட்டியில எறிந்து இன்றைக்கு இந்த சமுதாயத்தை பற்றி கிஞ்சுற்றும் செயல்ற்றும் சிந்திக்காத ஒரு நீதி, சமூக நீதி அரசு இன்றைக்கு இருக்கு. இதை கேட்டா இதை கேட்டா ஒட்டுமொத்த சமூகத்திலையும் சில கூட்டணி கட்சிக்காரங்க, திமுக காரங்க கூட கவலைப்படல. கூட்டணியில இருந்து ஐயோ ஐயோ பிஜேபி வந்துரும், பிஜேபி வந்துரும், பிஜேபி வந்துரும், எதையும் கேட்காதீங்க. உங்களை பற்றி உங்களுடைய உரிமையை பற்றி பேசாதீர்கள். உங்களுக்காக நீங்கள் குரல் எழுப்பாதீர்கள். நீங்கள் குரல் எழுப்பினால் பிஜேபி வந்துவிடும் என்ற ஒற்றை வார்த்தையை கொண்டு உங்களுடைய ஒட்டுமொத்த ஓட்டுகளையும் அறுவடை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதை பயன்படுத்தி தான், இந்த திருட்டை பயன்படுத்தி, இந்த ஊழலை பயன்படுத்தி தான் மத்திய அரசாங்கம் இந்த திருட்டு மசோதாவை கொண்டு வந்திருக்கிறது. யோகியினுடைய ஆட்சியிலே, யோகியினுடைய ஆட்சியிலே, அரக்கனுடைய ஆட்சியிலே இன்றைக்கு வக்பு உரிமை மீட்டு மாநாடு பல லட்சக்கணக்கான மக்களுக்கு மத்தியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பிஜேபி ஆட்சி செய்யக்கூடிய எல்லா மாநிலத்திலையும் பல லட்சக்கணக்கான மக்களை இந்த இந்த Social Democratic Party of India அதிகாரத்தை நோக்கி இட்டு செல்கின்றது. அதிகாரம் இல்லையே அடிமைத்தனம் என்ற அடிப்படையில ஒட்டுமொத்த சமூகத்தையும்.
அடுத்ததாக சிறப்புரை ஆற்றும்படி எஸ்டிபிஐ கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் வழக்கறிஞர் ராஜா முகமது அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
எஸ்டிபிஐ கட்சியினுடைய வக்ஃபு உரிமை மீட்பு மாநாடு மற்றும் வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டத்தை முழுமையாக செயல்படுத்த கோரி மாநிலம் தழுவிய அளவிலே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மஹலாக்களிலும் வக்ஃபு என்றால் என்ன, இந்த வக்ஃபு சொத்தை திருட்டுத்தனமாக வக்ஃபு திருட்ட மசோதா என்ற ஒன்றை இந்த சமுதாயத்தின் முன் வைத்து இந்த சமூகத்தினுடைய ஒட்டுமொத்த சொத்தையும் ஒட்டுமொத்த பொருளாதார நிலைமையையும் சீரழிக்கக்கூடிய ஒரு செயல் திட்டத்தை பாசிச பாஜக அரசு முன்வைத்திருக்கின்றது. இதை பற்றி ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கு மாலை நேர பல்கலைக்கழகங்களாக மக்களை முதலிலே எஜுகேட் பண்ண வேண்டும், அவர்களுக்குண்டான கல்வியை கொடுக்க வேண்டும் என்று சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஆஃப் இந்தியாவினுடைய மாநில செயற்குழுவினுடைய தீர்மானத்திலே இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் அனைத்து முகலாக்களிலும் வக்ஃபு உரிமை மீட்பு மாநாடும் மத வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டத்தை வலியுறுத்திய மாநாடுகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதன் ஒரு பகுதியாகத்தான் இன்றைக்கு சென்னையிலே இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மாநாடு. அன்பார்ந்த சகோதரர்களே, வக்ஃபு அப்படின்னா என்னன்னா ஒரு நிரந்தரமான பெர்மனன்ட் டெடிகேஷன், நிரந்தரமாக ஒரு சொத்தை, ஒரு அசையும் மற்றும் அசையா சொத்தை முற்றிலுமாக இறைவனுக்காக, இறைவனுடைய பணிக்காக, இறை பணிக்காக விட்டு கொடுப்பது. அதை கொடுப்பவருக்கு கூட கொடுத்ததற்கு பின்பால் எந்த உரிமையும் கிடையாது. அதுதான் வக்ஃபு சொத்தினுடைய சாரம்சம். ஆனால் இன்றைக்கு இந்த மத்திய அரசாங்கம் என்ன திருத்தங்களை கொண்டு வந்திருக்கின்றது என்று சொன்னால், மிக முக்கியமாக இந்த சொத்துக்கள் எட்டு லட்சம் ஏக்கர் சொத்துக்கள் ஒட்டுமொத்த இந்தியாவிலும் இருக்கின்றது. அதிலே மூன்றாவது நான்காவது மாநிலமாக தமிழ்நாட்டிலே அதிகமான சொத்துக்கள் இருக்கின்றது. இஸ்லாமியர்களினுடைய மிகப்பெரிய வள்ளல்கள் மட்டும் இந்த சொத்துக்களை கொடுக்கவில்லை. பாண்டிய மன்னர்கள் மற்றும் ராணி மங்கம்மா என்று ஏராளமான மன்னர்கள் இந்த சமுதாயத்தினுடைய இறைப்பணிக்காக, இந்த சமுதாயத்தினுடைய வழிபாட்டு தளத்திற்காக பல்வேறு சொத்துக்களை ஆயிரம் ஏக்கர் ஐநூறு ஏக்கர் என்று தாரை வார்த்து கொடுத்திருக்கின்றார்கள். அந்த சொத்துக்களை எல்லாம் இன்றைக்கு அபகரிப்பதற்காக வக்பு திருத்து திருட்டு மசோதாவை இந்த மத்திய அரசு கொண்டு வந்திருக்கின்றது. ஏன் இந்த வக்பு சட்டத்தில் கை வைக்க வேண்டும்? ஏன் மத வழிபாட்டு தல சட்ட பாதுகாப்பு சட்டத்தை எடுக்க இந்த மத்திய அரசு முன்வர வேண்டும் என்று சொன்னால், இந்தியாவிலே பெரும்பான்மை சிறுபான்மை என்ற வாதத்தை ஏற்படுத்தி ஒட்டுமொத்த மக்களிடத்திலே பிளவுகளையும் ஒட்டுமொத்த மக்களிடத்திலே வெறுப்புகளையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு காவி சிந்தனை அரசியல் இன்றைக்கு இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்றது. அது ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் ஒட்டுமொத்த இந்தியாவின் இறையாண்மைக்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கும் எதிரான ஒரு ஆட்சியை இன்றைக்கு மோடி ஒன்றிய அரசு இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கின்றது. அந்த சாராம்சத்தினுடைய ஒரு திட்டம் தான் இந்த முத்தலாக் முத்தலாக்கை கொண்டு வரும்போது என்ன சொன்னாங்க? முத்தலாக் தடை சட்டம். ஒட்டுமொத்த இந்தியாவிலும் இருபது கோடி மக்கள் இருக்கின்றார்களே, அந்த இருபது கோடி மக்களிலும் இருக்கக்கூடிய பெண்கள் வீதியில் நின்று என்னுடைய கணவன் முத்தலாக் செய்து விட்டான் என்று ஒப்பாரி வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்று இந்த மோடி அரசாங்கம் நாடாளுமன்றத்திலே சொல்லி முத்தலாக்கை கொண்டு வந்தார். முத்தலாக்கை கொண்டு வந்த மோடி எப்பாற்பட்டவர்? குஜராத்திலே இதே பெண்களே நடு ரோட்டிலே வைத்து கர்ப்பிணி என்று கூட பாராமல் கிஞ்சுட்டு மறுத்து அந்த உள்ளே இருக்கக்கூடிய சிசுவை எடுத்த ஒரு அயோக்கிய கூட்டம் இந்த முஸ்லிம் பெண்களுக்காக நீலக்கண்ணீரை வடித்தது. அது மட்டுமல்ல சகோதரர்களே, இந்த காவி பாசிச சித்தாந்த அரசியலுக்கு தமிழ்நாட்டில் இன்றைக்கு அதிகமான இடங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் இந்த சமூக நீதி அரசு. வக்பு சொத்துக்கள் ஏராளம் இருக்கின்றன. ஆனால் இன்றைக்கு இந்த அறநிலைத்துறை அமைச்சர், இந்த தொகுதியினுடைய அமைச்சர் சேகர் பாபு சட்டமன்றத்திலே நான் அவ்வளவு ஏக்கர் சொத்துக்களை மீட்டெடுத்திருக்கிறேன் என்று சொல்கின்றார். ஆனால் இதுவரை சட்டமன்றத்திலே இதுவரை சட்டமன்றத்திலே வக்பு சொத்துக்கள் மீட்பு சம்பந்தமாக வாய் திறக்காத சமுதாய அமைச்சர்கள் தான் இன்றைக்கு வக்பு அமைச்சர்களாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏன்? எவ்வளவு சொத்துக்கள் எல்லாம் வந்து காசு. சிஎம்க்கு பர்த்டே ஃபங்க்ஷன் நடத்துறாங்க சிஎம்க்கு. அதுக்கு வழக்குக்கு வரக்கூடிய வக்போர்டுக்கு வழக்குக்கு வரக்கூடிய முத்தவழிகளிடம் நீ அஞ்சு லட்சம் கொடு, நீ பத்து லட்சம் கொடு, நீ ரெண்டு லட்சம் கொடுன்னு சொல்லி இந்த சமூக நீதி அரசு, வெக்கம் கட்ட அரசு, வக்பு வாரியம் இன்றைக்கு முத்தவழிகளிடம் பணத்தை ஒரு முத்தவழி கேட்கிறாரு, நான் என்ன கொள்ளையடிச்சாயா கொடுக்க முடியும்? நானே முத்தவழி, நானே பைத்துல் மால் சொத்தை பாதுகாத்துட்டு இருக்கேன், நான் ஏன் கொள்ளையடிச்சு கொடுக்கணும்? இல்லை, நீ கொடுக்கணும்.
அப்ப இந்த பாசிச பாஜக அரசினுடைய சிந்தனை எங்கு இருந்து பிறந்தது என்று சொன்னால், இந்த திமுக அரசு வந்தவுடன் தாரேஸ் அகமது என்று சொல்லக்கூடிய ஒரு சிஇஓ நியமிக்கப்படுகிறார். அந்த சிஇஓவினுடைய இரண்டு கூட்டங்கள் அவரு இதுவரைக்கும் வந்திருக்காரு. அவர் வந்து ஒரு பெரிய அதிகாரியா அந்த கோட்டையில உட்கார்ந்து இருப்பாராம். இந்த வக்பு வாரியத்தை பத்தி எந்த சிந்தனையும் கிடையாது. வக்பு போர்டுல எந்த ஊழல் நடந்தாலும் கேட்பதில்லை, அதை பற்றி எந்த விசாரணையும் இல்லை. அவர் வந்து ஒரு கருத்தை முன்மொழிகிறார். போன பிப்ரவரியிலே இந்த சட்டம் வருவதற்கு இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பாக என்னண்டா நம்ம என்ஓசி கொடுக்கணும், இது வக்பு சொத்தா இல்லையான்றதை வக்போடு தீர்மானிக்கணும், அந்த தீர்மானத்தை பூரா நம்ம கலெக்டர் கையில கொடுத்துருவோம் அதிகாரத்தை அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானத்தை முன்மொழிகிறார். அந்த தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள் சிலர். அந்த தீர்மானத்தை அப்படியே பொத்தி வச்சு ஒரு நபரிடம் கொடுத்து அந்த நபர் மத்திய அரசாங்கத்திற்கு அனுப்பி அதன் மூலமாக பிறந்ததுதான் இந்த வக்பு திருட்டு சட்டம். இன்றைக்கு ஆ ராசா சொல்கிறாரே, எங்களை தவிர இந்த வக்பு சொத்தை பாதுகாப்பதற்கு யாரும் இல்லை என்று சொல்கிறார்களே. இரண்டாயிரம் ஏக்கர் சொத்திலே அறுபது சதவீதம் இன்றைக்கு மற்றவர்கள் கையிலே என்க்ரோச்மெண்ட்ல இருக்கு. ஒரு சொத்தை கூட நீங்கள் மீட்டெடுப்பதற்கு ஏன் முத்தவலிகள் மீட்டெடுக்கக்கூடிய சொத்துக்களுக்கு கூட நீங்கள் உறுதுணையாக இருப்பதில்லை? பல ஆயிரம் லட்சம் கோடி லஞ்சம் வாங்கி கொண்டு உயர் நீதிமன்றங்களும் உச்ச நீதிமன்றங்களும் சொன்ன பிறகு கூட வக்பு சொத்துக்களை சூறையாடி கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் வக்பு சொத்துக்களை பற்றி கவலைப்படுகின்றார்கள். கூட்டணியில் இருக்கக்கூடிய சமுதாயம், கூட்டணியில இருக்கக்கூடிய சமுதாய சட்டமன்ற உறுப்பினர்கள் கொண்டு வந்த அந்த சட்டமன்ற தீர்மானத்தை கூட குப்பை தொட்டியில எறிந்து இன்றைக்கு இந்த சமுதாயத்தை பற்றி கிஞ்சுற்றும் செயல்ற்றும் சிந்திக்காத ஒரு நீதி, சமூக நீதி அரசு இன்றைக்கு இருக்கு. இதை கேட்டா இதை கேட்டா ஒட்டுமொத்த சமூகத்திலையும் சில கூட்டணி கட்சிக்காரங்க, திமுக காரங்க கூட கவலைப்படல. கூட்டணியில இருந்து ஐயோ ஐயோ பிஜேபி வந்துடும், பிஜேபி வந்துடும், பிஜேபி வந்துடும், எதையும் கேட்காதீங்க. உங்களை பற்றி உங்களுடைய உரிமையை பற்றி பேசாதீர்கள். உங்களுக்காக நீங்கள் குரல் எழுப்பாதீர்கள். நீங்கள் குரல் எழுப்பினால் பிஜேபி வந்துவிடும் என்ற ஒற்றை வார்த்தையை கொண்டு உங்களுடைய ஒட்டுமொத்த ஓட்டுகளையும் அறுவடை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதை பயன்படுத்தி தான், இந்த திருட்டை பயன்படுத்தி, இந்த ஊழலை பயன்படுத்தி தான் மத்திய அரசாங்கம் இந்த திருட்டு மசோதாவை கொண்டு வந்திருக்கின்றது. சகோதரர்களே, தப்பு எங்க நடந்தாலும், தப்பு எங்க நடந்தாலும், அது மத்திய அரசோ மாநில அரசோ, எங்க நடந்தாலும், அது எந்த அரசோ எந்த அரசோ, அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அரசை பார்த்து கேள்வி எழுப்புவதற்கு எந்த நேரத்திலும் தயங்காத ஒரே கட்சி Social Democratic Party of India. நீங்க அதிமுகவை கேள்வி கேட்டீங்களா? கேட்டோம். அதிமுகவை கேட்டோம், ஆட்சியில் இருக்கும்போது கேட்டோம். நீங்க தான் போய் பிஜேபி வந்துடும், பிஜேபி வந்துடும், திமுகவுக்கு வந்தீங்க, விடியல் வந்துடும், விடியல் வந்துடும், திமுகவுக்கு ஓட்டு போட சொன்னீங்க. ஆனா இன்றைக்கு இதே சட்டமன்ற உறுப்பினர்கள் கோரிக்கை வைத்தார்கள், மத வழிபாடுகள் அந்த சர்ச்சு கட்டுவதற்கு, மதரசா கட்டுவதற்கு, அதே மாதிரி கோயில் கட்டுவதற்கு ஒரு விதிமுறையை விதித்துக் கொடுங்கள் என்று நீங்கள் கோரிக்கை வைத்தீர்களே. நாலு ஆண்டுகளாக தூங்கி கொண்டிருக்கின்றது இந்த அரசு. இப்பொழுது வரைக்கும் ஒரு பள்ளிவாசலுக்கு கூட ஒரு பள்ளிவாசலுக்கு கூட அரசாங்கத்திலே நீங்கள் அனுமதி வாங்க முடியாது. இந்த கேவலம் எந்த அரசாங்கத்திலே இருக்கின்றது? எந்த அரசாங்கத்தில் இருக்கின்றது? இதே போன்றுதான் ஒவ்வொரு விஷயத்திலும் பிஜேபி வந்துடும் என்று உங்களை மிரட்டி அச்சப்படுத்தி பயத்தின் அடிப்படையிலே உங்களை அரசியல் செய்கின்றார்கள். ஆனால் எந்த பிஜேபியோ எந்த அரசாங்கமோ யாராக இருந்தாலும் தனக்கான உரிமையை, தனக்கான அதிகாரத்தை நோக்கி, தனக்கான அரசியலை நோக்கி கேள்வி எழுப்பக்கூடிய ஒரே இயக்கம் இந்தியாவிலே Social Democratic Party of India. யோகியினுடைய ஆட்சியிலே, யோகியினுடைய ஆட்சியிலே, அரக்கனுடைய ஆட்சியிலே இன்றைக்கு வக்பு உரிமை மீட்டு மாநாடு பல லட்சக்கணக்கான மக்களுக்கு மத்தியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
பிஜேபி ஆட்சி செய்யக்கூடிய எல்லா மாநிலத்திலையும் பல லட்சக்கணக்கான மக்களை இந்த இந்த Social Democratic Party of India அதிகாரத்தை நோக்கி இட்டுச் செல்கின்றது. அதிகாரம் இல்லையே அடிமைத்தனம் என்ற அடிப்படையில ஒட்டுமொத்த சமூகத்தையும், அதாவது இந்து இல்லை, கிறிஸ்துவர் இல்லை, முஸ்லீம் இல்லை, எந்த இந்து கோயிலுக்கு இப்படி ஒரு பிரச்சனை வந்தாலும், ஹெச்ஆர்என்சிக்கு இப்படி ஒரு பிரச்சனை வந்தா முதலிலே எஸ்டிபிஐ நிற்கும். கிறிஸ்துவர்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தால் அங்கே களத்திலே எஸ்டிபிஐ நிற்கும். மதம் அல்ல பிரச்சனை, சமுதாயம் அல்ல பிரச்சனை, மொழி அல்ல பிரச்சனை. இந்த மக்களுக்கு அநீதி இழைக்கக்கூடிய எல்லா இடங்களிலும் அநீதிக்கு எதிரான போராட்டத்தை Social Democratic Party of India வீரியத்தோடு முன்னெடுக்கும். அதன் ஒரு பகுதியாகத்தான் இந்த வக்பு திருட்டு மசோதாவை எதிர்த்து ஒட்டுமொத்த இந்தியாவிலும் களமிறங்கியிருக்கின்றோம். சிஏஏவில் சிஏஏவில் நேற்று அட்வொகேட் அமெண்ட்மெண்ட் ஆக்ட்னு ஒன்று கொண்டு வந்தான். அட்வொகேட் அமெண்ட்மெண்ட் ஆக்ட்னு இன்னைக்கு அதை ரத்து பண்ணிட்டான். ஒட்டுமொத்த வழக்கறிஞர்களும் போராட்டத்துக்கு வந்தான், ஒரே நாள்ல ரத்து பண்ணிட்டான். அதே மாதிரி இந்த சமூகம் ஒட்டுமொத்த இந்தியாவிலும் சிஏஏவிற்கு எப்படி நின்றதோ அதே போன்று இந்த சொத்தை நீங்கள் பாதுகாக்கவில்லை என்று சொன்னால் உங்களுடைய முன்னோர்கள் உங்கள் எதிர்கால தலைமுறைக்கு, உங்களுடைய இறை செய்திக்கு, உங்களுடைய இறைப்பணிக்கு அழைக்கப்பட்ட சொத்து, இந்த சொத்தை தொடுவதற்கு யாருக்கும் உரிமை யாருக்கும் உரிமை இல்லை. சிவன் சொத்து குலநாசம் என்று சொல்லக்கூடிய இறை நம்பிக்கை இல்லை இந்துக்கள் எவனும் இந்த தவறை செய்யவே மாட்டான். பிஜேபி இந்துக்கள் அல்ல, பிஜேபி இந்துக்களை வைத்து திருட்டு அரசியல் செய்து கொண்டிருப்பவர்கள். ஆதலால் தான் இந்த பிஜேபி இறை சொத்திலே கை வைக்கின்றான். இது தேன்கூட்டிலே கை வைப்பது போன்று மோடி அவர்களே தேன் கூட்டிலே கை வைத்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு என்ன ஆகும் என்பதை நீங்கள் சிந்தித்துக் கொள்ளுங்கள். இதற்காக போராடக்கூடிய அரசியல் எழுச்சியை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஆஃப் இந்தியாவிலே அணிதிரண்டு அரசியல் அதிகாரம் நோக்கி நமக்கான உரிமையை நாம் மீட்டெடுப்பதற்கு, நமக்கான உரிமையை நாம் பேசுவதற்கு களம் அமைப்போம் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.